அதை வந்து கொஞ்சம் மட்டமா பாக்குறாங்க. உண்மையை சொல்ல போனா வட சென்னை தான் உண்மையான சென்னை. மற்ற எல்லாம் சென்னை கிடையாது, மற்ற எல்லாம் வந்தவங்களோட சென்னை. அது ஒரிஜினலா வெள்ளைக்காரன் வந்து ஃபோர்ட் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை உருவாக்கும் போது உருவான சென்னை பட்டணம் அப்படி அப்படிங்கிறது இப்போ இருக்கிற அந்த ராயபுரம், அந்த மண்ணடி, அந்த பகுதிகள் தான் உண்மையான சென்னை. அது பேரே பிளாக் ஹவுஸ் டவுன் தான் பேர், இல்லைன்னா பிளாக் ஸ்டவுன்னு சொல்லுவாங்க. அது அங்கே ஒயிட் டவுன், இங்கே பிளாக் டவுன் அப்படின்னு. அப்போது ஒரிஜினலான சென்னையில் இன்னமும் பல நூற்றாண்டுகளாக அந்த கலாச்சாரம், இட்டுக்கட்டி பாடுதல்ன்ற கலாச்சாரம் அப்படியே இருக்கு. அந்த வார்த்தைகள் கொஞ்சம் கொச்சையா இருக்குன்ற மாதிரி இவங்கெல்லாம் ஃபீல் பண்றாங்க. அதுக்கு காரணம் வந்து அந்த சென்னை பகுதியில பல நாட்டவர்கள் வந்தாங்க. போர்ச்சுகீசியர்கள் வந்தாங்க, பாரசீகர்கள் வந்திருக்காங்க, மொ முகலாயர்கள் வந்திருக்கிறாங்க, டச்சுக்காரங்க வந்திருக்கிறாங்க, இங்கிலீஷ்காரங்க வந்திருக்காங்க. எல்லாரும் வர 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 அந்தந்த மொழியில உள்ள வார்த்தைகள் இதுல புழங்க ஆரம்பிச்சிருச்சு. புழங்கி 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 தான் இப்போ இருக்கக்கூடிய அந்த சென்னை தமிழ்னு வந்துருச்சு. அதனால ச- தமிழ் வந்து கெட்டு போச்சுன்னு இல்லை, தமிழ் அப்படியே தான் இருக்கு. தமிழ்ல பல புதிய வார்த்தைகள் உள்ள வந்திருக்கு. அந்த வார்த்தைகள் மற்ற பேச்சு வட்டாரத்துல இல்லை.